Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்ணெயை உருக்கி நெய்யாக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வெண்ணெயை இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம். இப்போ வெண்ணெயை எடுத்து நம்ம இந்த மாதிரி முருங்கைக்கீரையை போட்டு உருக்கி அந்த முருங்கைக்கீரை அப்படியே வெண்ணெயில் அப்படியே டேஸ்ட்டாகி அப்படி வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வெண்ணெயை இந்த மாதிரி சட்டியில் போட்டுடலாம். இப்போ உருக தொடங்கிருச்சு வெண்ணெய். வெண்ணெய் உருகுனா நெய்யாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை உருக்கி எடுக்கிறத தான் பார்க்க போகிறோம். நல்லா பாருங்கள், பொங்கி உருகி வருது. நம்ம நெய்யாக தான் பார்த்துருப்போம். மோஸ்ட்லி வெண்ணெயில் வெண்ணெயிலேருந்து நெய் எடுக்கிறத பார்த்துருக்க மாட்டோம். இப்போ பார்த்தோம்னா மோர் தூளுப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த முருங்கைக்கீரையை இப்படி நல்லா த அந்த மோரில் கலக்கி விட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கொதி இந்த மாதிரி கொதித்து வந்துக்கிட்டு இருக்கப்போ போடணும். அப்போ தான் உருகி நெய் தனியாக வரும். அந்த போட்ட அந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ருந்தா அந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணெய் நல்லா உருகி நெய்யை அப்படியே பாருங்கள் எப்படி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து வெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெய்யாக மாறுற அளவுக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு சூப்பராக. இப்போ நம்ம அந்த முருங்கைக்கீரையை அதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து முருங்கைக்கீரையில் அப்படியே மிச்சம் இருக்க அந்த வெண்ணெயெல்லாம் அந்த முருங்கைக்கீரை இழுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நெய் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், செம்மையாக அங்கே பாருங்கள் எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இப்போ முழுக்க முழுக்க வெண்ணெய் கரைஞ்சி இப்போ நெய்யாக மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு. செம்மையாக பாருங்கள், செம்ம டேஸ்ட்டான நெய் இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெய்யை நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நெய் உருகி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்யை ஆற வச்சு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த தலைங்களை நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டான முருங்கைக்கீரை, நெய் முருங்கைக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே பொரிஞ்சு வருதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த முருங்கைக்கீரையை தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் அழகாக அந்த முருங்கைக்கீரை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டான நெய் முருங்கைக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய்யும் ரெடி ஆயிடுச்சு. நெய் முருங்கைக்கீரை. நெய்யை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆற வச்சு இந்த மாதிரி டப்பாவில் போட்டுக்கலாம். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை பார்க்க வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.